அஸ்ஸலாமு அலைக்கும். பல்லுக்கு கிளிப்பு போடலாமா? அது அல்லாஹ்வுடைய படைப்பை மாத்துற மாதிரி இருக்காதா?
சகோதரி அவங்க பல்லுக்கு கிளிப்பு போடலாமா, அது அல்லாஹ்வுடைய படைப்புல மாற்றம் செய்ததா ஆகாதா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய படைப்புல மாற்றம் செய்யக்கூடாது என்று நமக்கு மார்க்கம் சொல்லுது. லஅனுல்லாஹு அல் முகையிராத்தி ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சபிப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த அல்லாஹ்வுடைய படைப்புல மாற்றம் செய்வது எது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லும்போது அந்த ஹதீஸ்லேயே வருது, லில் ஹுசன், அழகுக்காக வேண்டி, அழகு என்கிற பெயரில் அல்லாஹ்வுடைய படைப்புல யார் மாற்றம் செய்கிறார்களோ அவர்களை, அத்தகையவர்களை அல்லாஹ் சபிப்பானாக என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குர்ஆன்ல கூட ஷைத்தானை பத்தி சொல்லுகின்ற பொழுது ஷைத்தான் வந்து மனிதர்களுக்கு அழகுபடுத்தி காட்டுவான். ஃபலயு பத்தி குன்ன ஆதானல் அன்ஆமி வலயு கையிருன்ன ஹல்கல்லாஹ் லவ் ஸையினன்ன லஹும். முதலாவதா ஷைத்தான் சொல்றது என்ன, மக்களை நான் எப்படி வழிகெடுப்பேனா, லவ் ஸையினன்ன லஹும், அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களுக்கு நான் அழகுபடுத்தி காட்டுவேன். அதன் விளைவா பல காரியங்களை செய்வார்கள். அதுல ஒண்ணு வலயு கையிருன்ன ஹல்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பில் மாற்றம் செய்வார்கள். இறைவனின் இயற்கை படைப்பிலே மாற்றம் பண்ணி அது அழகுன்னு சொல்லிக்குவாங்களாம். அப்ப அழகு என்கிற பேரில் அல்லாஹ்வுடைய படைப்புல மாற்றம் செய்யறதை தான் மார்க்கம் தடுக்குது. அரபுகள் அந்த காலகட்டத்தில் அழகுக்காக வேண்டி பல்ல வந்து அறத்தால் தேய்த்தார்கள். நல்லா இருக்கும் பல்லு, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை என்ன செய்வாங்கன்னா அறத்தை வைத்துக் கொண்டு பல்ல அறத்தால தேய்ப்பாங்க. அதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. புருவம் முடிய அகற்றுவார்கள், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. அப்ப இது மாதிரி அழகு என்கிற பேர்ல இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்றை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலையைத்தான் மார்க்கம் வந்து தடுக்குது. மருத்துவத்திற்காக நாம் சிலவற்றை செய்வோமே ஆனால் அது அழகுக்காக நம்ம செய்ய மாட்டோம். மருத்துவம் என்கிற ஒரு சிகிச்சைக்காக செய்வோம். அப்படி செய்தா அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு, அது தப்பு கிடையாது. இப்போ உதாரணமா ரசூலுல்லாஹ் அதனை இயற்கை படைப்புல மாற்றம் செய்யக்கூடாதுன்னாங்கல்ல, அப்படி சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற ஒரு நபித்தோழர் அவங்க ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு யுத்த காலத்துல பல்லாம் தாக்கப்பட்டு பல்லு போயிருச்சு, நான் வந்து தங்கத்துல பல்லு வச்சுக்கலாமா, வெள்ளியில பல்லு வச்சுக்கலாமா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளியில பல்லு வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான், இல்லை நீ தங்கத்துல கூட என்ன செஞ்சுக்க வைத்துக்கொள், பல்ல வந்து ஃபிட் பண்ண சொல்றாங்க. எப்படி தங்கத்தால் ஃபிட் பண்ணுவதற்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழருக்கு வழிகாட்டுறாங்கிறத பார்க்கணும். அப்ப பல்லு இல்லாத ஒண்ணுல பல்ல வைக்கிறது இயற்கை படைப்புல மாற்றம் பண்றது தானே. இது அழகுக்காக வேண்டி பண்ணல, சிகிச்சைக்காக. இப்ப பல்லு உடஞ்சு போச்சு, இப்ப அதை மெல்லணும், கடிக்கணும், உணவை வந்து மென்று சாப்பிடணும், கடிச்சு சாப்பிடணும், பல்லு இருந்தால் தான் சாப்பிட இயலும். அப்ப அவசியம் என்ற ஒரு நிலையில அது இல்லாமல் இருக்கின்ற பொழுது அதை சிகிச்சை மூலமா சரி செய்கிறார். இன்னைக்கும் பற்களை எல்லாம் ரூட் கனல்ங்கிற பேர்ல சிகிச்சை பண்றாங்க. இது வந்து என்ன பல இயற்கை படைப்புல மாற்றம் பண்ற ஒரு வேலை தான் அது. இல்லாம அவங்களா ஒரு பல்ல என்ன செய்வாங்கன்னா ஃபிட் பண்ணுவாங்க.
அதுல உள்ள அசுத்தங்களை எல்லாம் களைஞ்சு எடுத்துட்டு தேவைப்பட்ட பல்லையே நீக்கிட்டு அவங்க ஒரு பல்லு மாதிரி ஒன்றை ஃபிட் பண்ணுவாங்க. இது மருத்துவத்திற்காக வேண்டி பண்றது. மருத்துவத்திற்காக நம்ம என்ன மாற்றம் பண்ணாலும் தப்பு கிடையாது. ஒரு கிட்னியவே என்ன செஞ்சிடறோம், ஒருத்தர் என்ன செய்யறாரு, கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து பார்த்தா மண்ணீரல் அடிபட்டு செதறிடுது. இப்போ மருத்துவத்தில் என்ன செய்வாங்க, உள்ளுக்குள்ள அந்த உறுப்பு செதறி போய் கிடக்குது, இதை ரிமூவ் பண்ணிடணும்னுவாங்க. மண்ணீரலே எடுத்து போடுறோம். உள் உறுப்புல இருந்து ஒரு உறுப்பையே கழட்டி வெளியே போடுறது. கிட்னி அதே மாதிரி என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் இயற்கை படைப்புல மாற்றம் பண்றதான்னு கேட்டா, ஆமா, இருக்கிற ஒண்ணை வெளியே எடுத்து போடுவதும் வெளியிலிருந்து ஒரு பொருளை உள்ளுக்குள்ள ஃபிட் பண்றதும் மாற்றம் பண்றது தானே. அது எதுக்காக வேண்டி செய்யறோம்? அழகுக்காக செய்யறோம். ஒருத்த கிட்னியை வந்து வாங்கி ஃபிட் பண்றாருன்னா அழகுக்காக வேண்டியா பண்றாரு, அதுல என்ன அழகு இருக்குது? மண்ணீரல் எடுத்து வெளியே போடுறாருன்னா அழகுக்காக வேண்டியா செய்யறாரு. அது வந்து சிகிச்சை, மருத்துவம். அப்ப பல்லையும் அதே மாதிரி சில பேருக்கு என்னவா இருக்கும்னா, அந்த வரிசை வந்து சீரா இருக்காது, முன்னும் பின்னுமா இருக்கும். முன்னும் பின்னுமா இருக்கிற அந்த வரிசையை சரி செய்து கொள்வதற்கு, சீர் செய்வதற்கு கிளிப்பு போடுறாங்க. இது மருத்துவம் என்கிற அடிப்படையில் போடக்கூடிய ஒன்று. இது தாராளமா செய்யலாம், தப்பு கிடையாது. அழகு என்கிற பேர்ல அழகுக்காக வேண்டி சில படைப்புல மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலையை செஞ்சா அதுதான் மார்க்கத்துல தப்பாக, குற்றமாக, இறைவனின் படைப்பில் மாற்றம் செய்யக்கூடிய ஷைத்தானிய செயலை செய்து விட்டார் என்கிற குற்றமாக கருதப்படும். சிகிச்சைக்காக நாம் செய்வோமேயானால் அது குற்றமாக கருதப்படாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.